முத்தைத் தருபத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அழிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்குட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்ற பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புதைபுக்கு பிடியென முது கூகை. கொட்புற்றள நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொரவல பெருமாளே.